ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சாரோ.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு 12ஆம் வகுப்புக்கு வந்து ரிசல்ட்டு. ஸோ எல்லாத்துக்கும் விஷஸ் சொல்லிடுறேன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் பெரியவனுக்கும் இன்னைக்கு ரிசல்ட்டு. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
இன்னைக்கு ரிசல்ட்னால தம்பியும் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டான். நான் பாருங்க இன்னைக்கு சரி ஒரே சாப்பாடாக வச்சிடலான்னு சொல்லிட்டு தக்காளி சாப்பாடுக்கு வந்து வதக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் காமிங்க, குக்கரை காமிக்காம தக்காளி சாப்பாடுக்கு வந்து வதக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு குளிச்சுட்டு 10 மணிக்கு என்னமோ ரிசல்ட் வரும்னு சொல்லி மாமா
ஆமாம், 10 மணி 9 மணி அந்த டைம் ரிசல்ட் டைம் தெரியல. ஆனால் எப்போ ரிசல்ட் வந்தாலும் அந்த டைம்ல நம்ம பார்க்கவே முடியாது. வெப்சைட் ஃபுல்லாமே சைபர் ப்ராப்ளம் ஆயிரும்.
இல்லைன்னா அப்படி இல்லைன்னா ஸ்கூல் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். எப்படின்னு தெரியல. ஸோ வந்து ரிசல்ட்டை பார்க்குற எல்லா தங்கங்களும் மார்க் கம்மியாக இருக்குது அந்த மாதிரி யாருமே ஃபீல் பண்ண வேண்டாம். பாஸ் ஆகிட்டீங்களா அது போதும்னு சொல்லி நினச்சிக்கோங்க. மார்க்கை பேஸ் பண்ணி எதுவுமே நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா வந்துட்டு மன உளைச்சல் ஆயிரும் உங்களுக்கு, நம்ம இப்படி மார்க் வாங்கிட்டோமா அப்படின்னு. உங்களுக்கு இன்னும் நல்ல ஃப்யூச்சர் நிறையா இருக்குது. இப்போ ஸ்கூல் தானே, அதுக்கப்புறம் காலேஜ் போனீங்கன்னா இன்னும் நீங்கள் இதை விட நல்லா படிக்கலாம், இன்னும் கொஞ்சம் நீங்கள் டேலண்டடாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கான ஃப்யூச்சர்ஸ் வந்து நிறையா இருக்கும். இந்த மார்க்கை வச்சு நீங்கள் வந்து உங்களோட படிப்பும் சரி, உங்களை வந்து நீங்கள் மதிப்பு குறைச்சி எதுவுமே நினச்சிடாதீங்க.
நினச்சிக்காதீங்க.
தம்பிக்கு அதே தான் சொல்கிறோம், மார்க் வரட்டும், பாஸ் ஆனால் பாஸ், எப்படியும் பாஸ் ஆயிடுவான்னு வச்சுக்கோங்க, பாஸ் ஆயிடுவான் தம்பி. மார்க் இப்படி கம்மியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீ எதுவும் நினைக்க வேண்டாம், நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம். இன்னும் காலேஜெல்லாம் இருக்குல்ல, அதில் நீ நல்லா ஸ்கோர் பண்ணு, நல்லா படி, ஒரு வேலைக்கு போ, நீ சம்பாரிச்சு நீ வந்து உன்னோட கையில் உன் சொந்த காலில் நில்லு அப்படின்னு நாங்கள் நிறையாவே நாங்கள் தம்பிக்கு சொல்லியிருக்கோம். அவன் வந்து மனசுல பயம் இல்லாமல் இருக்க சொல்லியிருக்கோம்.
இருந்திருக்கேன்
அதே மாதிரி நீங்களும் எந்த ஒரு பயம் இல்லாமல் மனசுல உங்களோட ரிசல்ட்டை பார்த்து ஹாப்பியாக இருங்க. உங்கள் ரிசல்ட்டு நிறைய பேர்த்துக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கிங்க. எல்லாருமே கேட்பாங்க எத்தனை மார்க்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு உங்கள் சொந்த பந்தத்துலேருந்து தெரியாதவங்க வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நாங்கள் அந்த வீடியோ போகிறனால எங்களோட ஃபேமிலிஸ் நீங்கள் எல்லாருமே வந்து தம்பியோட ரிசல்ட் நேற்று வரைக்கும் கேட்டுட்டு இருந்தீங்க, நாளைக்கு ரிசல்ட் வந்தால் வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நீங்களும் வெயிட் பண்ணியிருக்கீங்க.
பார்ப்பீங்க.
முகம் தெரிந்தவர்களும் சரி, தெரியாதவர்களும் சரி, எங்களை பிடித்தவர்களும் சரி, பிடிக்காதவர்களும் சரி, எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எங்களோட வீடியோஸ் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நாங்கள் கொடுக்குற ஒவ்வொரு அப்டேட்டும் அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த ரிசல்ட் அப்டேட்டும் அவங்க பார்ப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்து தம்பியை வந்து வாழ்த்துங்க.
வாழ்த்துங்க.
சின்ன தம்பி வந்து அங்கே ரிசல்ட் பார்க்குறாரு, அவங்க அக்காவோடதும் அவங்க அண்ணாவோடதும் அங்கே ரிசல்ட் பார்க்குறாரு.
ஆமாம்,
நாங்களும் அந்த ரிசல்ட்டுக்காக தான் வெயிட்டிங். அதனால இன்னைக்கு குயிக்காக எல்லா வேலையும் முடிச்சுட்டு
ரொம்ப ஆமாம், ரெடியாக இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம், தயவு செய்து மார்க் நினச்ச மார்க் வரல, இல்லை நம்ம ஃபெயில் ஆகிட்டோம் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு நடக்காத ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா தயவு செய்து சொல்கிற குழந்தைகளே, எதை கவலையே பட வேண்டாம். அதுக்கான வழி வேற ஒன்று இருக்கும், மாறுதல் ஒரு வழி இருக்கும். அதுக்கு தந்தாப்புல மாற்றிக்கலாம். தப்பான முடிவு யாரும் தயவு செய்து எடுக்க வேணாம் அப்படிங்கிறது ரொம்ப ரிக்வெஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறோம். சரிங்களா? அது மட்டும் நான் சொல்லணும்னு விருப்பப்பட்டேன், சொல்லிட்டேன்.
நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் 12th வரைக்கும் படிச்சிருக்கீங்க தங்கம். ஏன்னா வந்துட்டு இந்த உயிர் வந்து அம்மா அப்பா கொடுத்தது.
ஆமாம், மோட்டிவேஷ்னலாக நான் சொல்கிறேன்.
17 வருஷம் வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து வந்திருப்பீங்க. ஸோ வந்துட்டு உயிர் வந்து விலை மதிப்பு அதிகம், அதுக்கு
அதிகம் ரொம்ப முக்கியம். மோட்டிவேஷ்னலாக சொல்கிறேன். ஏன்னா நான் 12th fail. இந்த ரிசல்ட் அன்னைக்கு நான் சொல்கிறேன்.
மறுபடியும் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டாரு.
ஆமாம், ஸோ பாஸ் பண்ணிட்டேன்.
மறுபடியும் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டாரு.
எனக்கு ஒரு அட்டம்ப்ட் இருந்து மறுபடியும் நான் எழுதி பாஸ் பண்ணியிருக்கேன்.
அடுத்த ஆப்ஷன் இருக்கு. யாரும் வந்து இந்த மாதிரி எதுவும் நினைக்காதீங்க.
எனக்கு ஆமாம்,
சரியா தங்கம்? எல்லாருக்கும் வந்து ஆல் the best. உங்களோட ரிசல்ட் வந்து அதில் ஹாப்பியாக ஸ்வீட் எல்லாத்துக்கும் கொடுத்து ஹாப்பியாக இருங்க.
பண்ணுங்க,
சரி, ஓகேங்களா? நம்ம குயிக்காக எல்லா வேலையும் முடிச்சுட்டு
ரெடி பண்ணிடலாம். தம்பியோட ரிசல்ட்டை அப்படியே வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறோம், பாருங்க.
இப்போ வந்து தம்பியோட ரிசல்ட் வந்து நாங்கள் 2 பேரும் பார்க்க போகிறோம். சார் வந்து குளிக்க போயிட்டாரு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரிசல்ட், அவனோட ரிசல்ட்டை நம்ம பார்த்துக்கலாம். பக்கு பக்குன்னு இருக்கு மாமா.
எதுக்கு பார்க்கலாம், இரு, கடவுள் மேலே பாரத்தை போட்டு பார்ப்போம்.
ஏன்னா இப்படி தான் போடணுமா? ஆ
இப்படி தான் போகணும்.
கடவுளே, எனக்கு மாமா ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ரிசல்ட்டு பார்க்கறது மாமா. நான் 10th கூட சரி தெரிஞ்சுக்கல. என்னென்ன போடுறீங்க? நம்பர்லாம் போடணுமா?
என்ன இதெல்லாம் வரவே மாட்டேங்குது, வேற மாதிரி அப்ளை வேறு மாதிரி வந்து
என்ன வர மாட்டேங்குது? அப்போ உனக்கு பார்க்க தெரில அப்படி தானே?
அப்ளை வரும் இல்லை, அப்ளை இருந்து இப்படி தான் வருது.
என்ன மாமா அப்படிலேருந்து இப்படி தான் வருது?
சரி, தமிழ்நாடு ரிசல்ட்டு ஓகே.
தப்பாக ரிசல்ட்டு பார்க்குறீங்க.
ஆ ஆ ஆ வந்துருச்சு வந்துருச்சு. இந்த மாதிரி தான். ஆ ஆ தம்பி வந்து
ஏய் சொல்லாமல் போடு.
12.
ஏ தெரியுதே,
சரி சரி 70.
வாய் அசைக்காத.
சரி. ஆ
என்ன சப்புன்னு அரைஞ்சிரும்.
அடுத்தது டேட்டா பர்த்தா, தேதி, அப்புறம் ஆமாம் மாதம், அப்புறம் வந்து வருஷம்.
இது எல்லாமே கொடுக்கணுமா?
லைனாக கொடுக்கணும். அது கரெக்டாக மாற்றி கொடுத்தோம்னா வராது.
என்ன மாமா?
கெட் மார்க் கொடுத்தா மார்க் வந்துடும்.
சரி கொடுங்க, என்ன மார்க்குன்னு பார்க்கலாம். ஏ என்ன மாமா
வந்துருச்சு மார்க்கு.
இரு இரு.
எஸ் தீபக்குமார்,
எஸ் தீபக்குமாரா?
அவனோட ரிஜிஸ்டர் நம்பர்.
மார்க் எடுங்க எடுங்க.
Super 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 super.
ஐயோ சத்தியமா தம்பி இவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை.
வந்து நினைக்கவே இல்லை. வந்து பார்த்தான்னு வச்சுக்குவேன். இப்போ நம்ம வந்து அவன் வர்றதுக்குள்ளே எதையாவது ஒன்று கண்டிப்பாக அவனுக்கு வந்து இந்த இது சர்ப்ரைஸ் பண்ணணும். இதை வந்து இந்த மார்க் நம்ம மட்டும் சொல்லவே கூடாது. எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத மார்க்கு. சத்தியமாக அதை அவன் நினைக்கவே இல்லை. அவன் சொன்ன மார்க் எங்களுக்கு நல்லா தெரியும்.
ஐயோ காலேஜில் கூட என்ன மார்க் சொல்லிட்டு வந்தோம், இவ்வளோதான் மார்க் வரும் அவ்வளோதான் சொல்லிட்டு வந்தோம்.
350 to 400 400க்கு மேலே வரும் அவ்வளோதான் அப்படின்னு தான் சொன்னான். ஆனால் இவ்வளோ மார்க் வந்தது நாங்கள்
மாமா என்ன மாமா சென்டமுக்கு ஒன்றுக்கு மட்டும் 4 மார்க் கம்மியாக இருக்கு.
ஒரு இதில் ஒரு நாங்களே 4 மார்க் இருந்தால் சென்டம். சே, எனக்கு ரொம்ப செம்ம ஜாலியாக இருக்குது. வரட்டும், பையன் வந்தோடனே வந்து அவங்ககிட்ட வந்து இந்த மார்க்கை சொல்லக்கூடாது, என்னடா மார்க் எடுத்து வச்சிருக்கிறேன்னு சொல்லி போட்டு அப்படியே வந்து ஃப்ராங்க் பண்ணி அவனை ஃப்ராங்க் பண்ணி சாக்கு கொடுப்போம்.
அப்போ எப்படி ஷாக் ஆகுறான்னு பார்க்குறான். அம்மா எனக்கு பக்கு பக்கு பக்குங்குது.
எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. இருட்டு அவன் வரட்டு, வந்தவொடனே
எனக்கு அப்படியே பக்கு பக்கு பக்குன்னு இருக்குது.
இருட்டு வரட்டு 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 அவனை நான் பிடிக்கிறேன், நீ சத்தம் போடு. ஏன்னா நான் சத்தம் போட்டால் நம்ப மாட்டியான்.
ஏதாவது மனசுல உனக்கு ஏதாவது பக்குன்னு ஆகிக்கிச்சுன்னா.
நான் சத்தம் போட்டால் வந்து அவனுக்கு செட் ஆகாது. நீ எப்பவும் போல திட்டு, என்னடா மார்க் எடுத்து வச்சிருக்கிற அப்படின்னு.
ஐயோ அம்மா மாமா யாருமே எடுக்கல மாமா அந்த மார்க்கு அவங்க சித்திங்க.
பாரு பாரு, நல்லா மறுபடி பாரு.
ஐயோ எல்லாத்துலயுமே 80க்கு மேலே 90க்கு மேலே ஏதோ ஒன்றில் தான் 70க்கு மேலே, மொத்தம் எல்லாத்துலேயும் நல்ல மார்க். ஒன்றில் மட்டும் சென்டிமீட்டருக்கு 4 மார்க் கம்மி. ஐயோ சத்தியமாக சொல்கிறேன் தம்பி இந்த மார்க் வாங்கினா நான் நினச்சே பார்க்கல. பாஸ் ஆனால் போதும்னு நினச்சேன். அப்புறம் வந்து அவன் வந்து சொன்னது அவன் 400க்கு மேலே தான் வரும்னு சொல்லி சொன்னான். ஆனால் அதெல்லாம் விட மார்க் பயம். ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே கடவுளே, முருகா முருகா முருகா.
சரி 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 சரி, இரு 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 பையன்,
ஐயோ எனக்கு அப்படியே மூச்சு வாங்குது.
இரு இரு, வந்துட போகிறேன். சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காது, வந்துட போகிறேன்.
இது எப்படி எடுக்கிறது? ஸ்க்ரீன்ஷாட் போடுறதா?
ஆ, ஸ்க்ரீன்ஷாட் போடாத.
ஸ்க்ரீன்ஷாட் போட்டாச்சு மார்க்கை. ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கேன் மார்க்கை. தம்பி வரட்டும், கட் பண்ணிக்கிங்க, எதுவுமே தெரியாத மாதிரி உட்காந்துருக்கேன். தம்பி வந்து குளிச்சுட்டு சார் வந்து வந்துட்டுருக்காரு.
வந்துட்டான் வந்துட்டான்.
வரட்டும் வரட்டும்.
சீரியஸாக வை, சீரியஸாக மூஞ்சி சீரியஸாக.
ஏய் வா, நம்பர் மட்டும் சொல்லிட்டு போயிட்டா ரிசல்ட் பார்க்காம என்னடா மார்க் வாங்கி வச்சிருக்கிற நீ?
நான் தான் அப்பயே சொன்னேன்ல, வரதான் வரும்னு.
இங்க வா. அது எப்படி நீ சொன்ன மாதிரியே வந்து மார்க் கரெக்டா அந்த மார்க் வந்திருக்குது?
நான் தானே எழுதுறேன் பக்கம், நான் சொல்றது தானே வரும்.
ஏன் தீபக் இப்படி மார்க் வாங்கி வச்சிருக்கிற? நான் சரி ஒரு நல்ல மார்க்னாச்சும் வரும் மனசை தேத்தி வச்சுக்கிட்டு இருந்தேன். என்னடா மார்க் வாங்கி வச்சிருக்கிற நீ? என்ன தீபக் ஒரு நல்ல மார்க் எடுத்தனா ஒரு கொஞ்ச நாச்சும் நம்மளுக்கு வந்து கட்டுற ஃபீஸ்ல குறையும் அப்படின்னு நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். ஏன் தீபக் இப்படி பண்ணி வச்சிருக்கிற? நீ சொல்றதெல்லாம் சரி விளையாட்டுக்கு தான் சொல்லி நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஏன் தீபக்கு சொல்கிற மார்க் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்தாதான் என்னவா?
நீ எடுக்கிற மார்க் வச்சுதான் தம்பி அதே அது இன்னும் உனக்கு போட்டி போட்டு மார்க் அதிக மார்க் எடுப்பான்.
நீயே இப்படி கம்மியாக எடுத்தீங்கன்னா அப்புறம் அவன் என்ன எடுப்பான்? போ.
ஏன்டா இப்படி பண்ற நீ? உன்னெல்லாம் நான் நம்பின பாரு, என்னை சொல்லணும். சரி, இப்படி பண்ணிட்டு தீபக் நீ சோறு கூட காலையில இருந்து அம்மா திங்கல.
ஏன் தீபக்கு போடா, சாப்பிடாம கொள்ளாமல் எங்களுக்கு ரிசல்ட்டை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு மாதிரி இதாகி போச்சு. என்ன பயணம் மார்க் எடுத்து. பிராங்கு
என்ன பிராங்க்கு?
என்ன பிராங்கா?
ஆச்சல் ஆச்சல் சக்கரை அம்மா இந்தா, சீக்கிரம் சீக்கிரம் மார்க் பண்றா உன் மார்க்க.
இங்க பாரு மார்க் எவ்வளோன்னு.
என்னடா?
எக்ஸ்பெக்ட் பண்ணாத மார்க்கு. நீயே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டே, எழுதுனவனே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டியா?
ஆமா, மார்க்க பாரு, நீ என்ன மார்க் சொன்ன, என்ன மார்க் வந்திருக்கு
என்ன மார்க் வந்திருக்கு பாரு. பரவாயில்லடா.
கடவுளே. என்னங்க என்னங்க சக்கரை, உங்களுக்கு ஸ்வீட் இருந்தாங்க.
ம் ம் சந்தோஷமா இருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சூப்பர் தீபக். நாங்கள் நினைக்கவே நீ அதாவது யாருமே நினைக்காத ஒன்று இந்த மாதிரி நடந்திருக்கு எல்லாமே.
காலேஜில் அட்மிஷன் போறப்ப என்ன சாமி சொன்னோம், இந்த மாதிரி தான் வரும்னு சொல்றாங்க சார் தம்பி.
ம்.
அப்புறம் நீ அப்படின்னு சொன்ன நீ போன்ல கூட பேசல பிரின்சிபால் கிட்ட, அவர்கிட்ட நீ என்ன சொன்ன, சார் இந்த மாதிரி தான் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னானா இல்லையா?
ஆமாம், இவ்வளோ 400 வரும் அப்படின்னு சொன்னேன்.
எப்படி
ஐயோ தங்கம்,
இல்லை. ஆனால் எனக்கு ஒரு சின்ன இது இருந்துச்சு. என்ன தெரியுமா, ஸ்கூலில் நடந்த அந்த ரிவிஷன் டெஸ்ட்டு அந்த இதில் எல்லாத்துலேயுமே மிஸ்ஸு சார் சொல்லிகிட்டே இருந்தாங்க, தம்பி நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு தான் இருக்கிறான், நல்லா படிச்சுட்டு தான் இருக்கிறான். ஆனால் பப்ளிக்ல எப்படி எழுத போகிறான்னு தெரியல. ஆனால் நம்ம கிளாஸ்ல எல்லாம் எல்லா மார்க்கும்
சத்தியமா நான் நினைச்சது என்னன்னா ஸ்போர்ட்ஸ் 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 ஹாக்கியில பாத்தீங்கன்னா எவ்வளவு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கான்னு தெரியுங்களா? இது ஃபுல்லாமே அவன் ஹாக்கி அவனோட சர்டிஃபிகேட் தான்.
அது ஃபுல்லாமே சர்டிஃபிகேட் தான்.
இது எல்லாமே அவனோட ஹாக்கி கனவு சர்டிஃபிகேட் தான். இது எல்லாமே இது இருக்கிறது எல்லாமே அவனோட ப்ரைஸ் எல்லாமே இங்க இருக்கும். அவன் மெடல் எல்லாமே இருக்கு. இதுலயே வந்து இவன் கண்டிப்பா ஸ்கோர் பண்ண மாட்டான், விட்டுருவான்னு நினைச்சேன். ஆனா தங்கம், உனக்கு பிடிச்ச கோர்ஸ்ல 6 மார்க் கம்மிடா சென்டம்க்கு,
ஒரு சப்ஜெக்டில் வெறும் 4 மார்க் இல்லை இருந்தால் சென்டம் மார்க்கு.
4 மார்க்.
அதுக்கு வேறு ரீவேல்யூஷன் போடலாமா அப்படின்னு நானே யோசிக்கிறேன். போடலாமா தீபக்கு? வேணாமா?
போடலாம்.
சரி வேண்டாம் விடு, வேண்டாம்.
அப்படின்னா என்ன?
அது ரீவேல்யூஷன்னா மறுபடியும் அந்த பேப்பர் செக் பண்ணி போடுவோம். இல்லை வேண்டாம் இருக்கட்டும், 96 இருந்துட்டு போட்டோம், அதுவே நல்ல மார்க்கு தான்.
ஏ வாழ்த்துக்கள் தங்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Super super super,
தங்க பிள்ளை தங்க பிள்ளை தங்க பிள்ளை எடுத்துருச்சு.
very good very good very good Deepak. Deepak நீ சொல்லு, அவன் ஏதோ சொல்லிட்டோம்,
ஏ வா வா, நீ வா நீ வா நீ வா நீ வா நீ போ நீ போ.
நான் என்ன சொல்றது?
நீ சொல்லு. மார்க் நம்ம நினைச்சு பார்க்காத மார்க் எனக்கு வந்திருக்கு, நீ சொல்லு. நீ தானே உனக்கு பேப்பர் திருத்துனாங்க, அவங்க எல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நீ நன்றி சொல்லு.
நன்றி சொல்லிடு, thanks சொல்லு. உங்க ஸ்கூலுக்கு முதல்ல முதல்ல ஃபர்ஸ்ட் thanks சொல்லு,
சாரு மிஸ் பிரின்சிபாலுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லு.
நன்றி.
சொல்லு, பேசு.
சொல்லிடு.
இத்தனை வருஷமா நீ 6லேருந்து அந்த ஸ்கூலில் 12th வரைக்கும் நீ படிச்சிருக்க.
படிச்சிருக்க,
எந்த அளவுக்கு உன்னை வந்து படிக்க வைக்கிறதுல வந்து எந்த அளவுக்கு உன்னை கொண்டு வந்திருக்காங்கனால
நீ இந்த மார்க் எடுத்திருக்கீன்னா அதுக்கு காரணம் நீ மட்டும் கிடையாது, உனக்கு சொல்லி கொடுத்தவங்கல இருந்து
டீச்சர்ஸ் தான்.
டீச்சர்ஸ், உன்னை டீம்ஸ்
எல்லாமே, பேப்பர் திருத்தவங்கல இருந்து எல்லாருமே, எல்லாத்துக்கும் நன்றி சொல்லு, thanks சொல்லு.
சொல்லிடு
முக்கியமாக டீச்சர்ஸ் தான் thanks சொல்லணும்.
சொல்லுக்கா, சொல்லு. உன்னோட இதுல இருந்து சொல்லு, உன்னோட மனசுல இருந்து எப்படி சொல்லியோ சொல்லு.
அதான்
சொல்லிடு.
எப்படி சொல்கிறது,
ஏய் மிஸ்ஸுக்கெல்லாம் thanks சொல்லு.
சொல்லுடா, அவங்க பாப்பாங்கல்ல, அவங்க கூட பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, சொல்லிடு.
ஷையா இது பண்ணுறான்.
இல்ல இல்ல காமனா சொல்லிடு. காமனா எல்லாத்துக்கும் உங்களால தான் வந்ததுன்னு சொல்லு.
எல்லாத்துக்கும் thanks.
நான் இந்த அளவுக்கு ஸ்கோரு சொல்லு.
நான் இந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணிக்கன்னா அது என் டீச்சர்ஸ் தான் காரணம்.
ஸ்கூல் பிரின்சிபல், கரஸ்பாண்டட் இவங்க எல்லாருமே தான்.
சொல்லு.
அவங்களே வந்து இதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க நீங்கள் இந்த மார்க் எடுத்திருப்பேன்னு.
ஆமா சொல்லு. நாங்க சொல்லி கொடுத்த ஒரு மாதிரி இருக்கு, எங்களுக்கே ஒரு மாதிரி என்ன சொல்லி கொடுக்குறான் இந்த பையன் கூட சொல்ல மாட்டான்னு
பேச தெரியல.
பேச தெரியலைங்கிறாங்க.
நினைப்பான்.
12th முடிச்சு காலேஜ் போக போகிற, பேச போகலைங்கிறாங்க. இத்தனோடு போல கேட்டிருக்குல்ல வீடியோவில் என்ன பேச்சு பேசுது, இப்படி இருக்கிறான்.
பேசுது. ஏன்னா நீ சொல்லி கொடுத்தவங்களுக்கு நன்றி சொல்ற, அவ்வளவுதான். அதை மட்டும் சொன்னீங்கன்னா
ஒருத்தவங்களுக்கு வந்து கிஃப்ட் வாங்கி கொடுத்தா நீ என்ன சொல்வ? Thank you சொல்வல, அதே தான்
thanks சொல்ற இல்ல, அந்த மாதிரி தான்.
அவங்க நேரில் இருந்தாங்கன்னா தான்
நேரில் இருந்தாதான்.
சரி நேர்ல இருந்தா சரி பாப்போம், நேர்ல மிஸ் சாரை பார்த்து எவ்வளவு என்ன பண்றா, என்ன ரியாக்ஷன் பண்றான்னு பாப்போம். அதையும் நாங்க வீடியோ எடுப்போம்.
போடி.
ஓகே, வாழ்த்துக்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எனக்கு அப்படியே படபடன்னு வேர்க்க விறுவிறுக்காயிருச்சு.
Very good, very good.
தம்பியோட ரிசல்ட் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் வந்து தம்பியை வாழ்த்துங்க. தம்பி மார்க் கம்மியாக எடுத்திருந்தாலுமே
எல்லாத்துக்கும் வாழ்த்துனீங்க. எக்ஸாம் அன்னைக்கு போறப்ப எல்லாம் எல்லாரும் விஷ் பண்ணீங்க.
நிறைய பேர் விஷ் பண்ணி
உங்களோட எல்லா விஷஸும் தான் இதுக்கு காரணம் நாங்க நம்புறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Teachers sir, principal, correspondent sir எல்லாத்துக்குமே நன்றி. பேப்பரை வெளியே திருத்தின அவங்க அந்த சார் மேடம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
எல்லாத்துக்குமே நன்றி.
அவங்க எல்லாரும் இல்லை அப்படின்னா தம்பி இந்த மார்க் எடுத்துக்க முடியாது. இவ்வளவு நேரம் மார்க் மார்க்குங்கிற என்ன மார்க்குன்னு சொல்லாம நீங்களே சஸ்பென்ஸா வச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
மார்க் கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பா மார்க் வரும். வேணா உங்களுக்கு ஒரு சின்ன க்ளூ வேணா கொடுக்குறோம்.
இந்த வீடியோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து எங்களை சத்தியமாக சொல்கிறேன், எங்களை பிடிக்காதவங்க எங்கள் சேனல் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க இதுக்காகவே எங்கள் சேனல் வந்து பார்ப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த சமர்ப்பணம்.
ஆமா, நாங்க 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 எக்ஸாக்டா அந்த மார்க் என்ன அப்படின்னு நாங்க கரெக்டா சொல்லல. ஆனா இருந்தாலும் நாங்க எவ்வளவு மார்க் மேல எடுத்திருக்கான்னு நாங்க வேணா சொல்லிடுறோம்.
அதாவது 500 எபோ அதிகம்.
500க்கு மேல எடுத்திருக்கான். ஏன்னா அதனாலதான் நாங்க இவ்வளவு ஹாப்பி ஆயிட்டோம். ஏன்னா 500க்கு அவன் எக்ஸ்பெக்ட் நாங்க சொல்லிட்டே இருப்போம், 500க்கு மேல எடு, 500க்கு மேல எடு, 500க்கு மேல எடு.
மெதுவா மெதுவா பேசு,
இல்ல எனக்கு வரவே வராது, வரவே வராது. அப்ப நாங்களே மனசு மாறிட்டோம், சரி வராது இல்ல, சரி நான் அவ்வளவுதானே கம்மியா தானே வரப்போகுது அப்படின்னு நாங்களே மனசை தேத்திக்கிட்டோம்.
மெதுவா பேசு.
ஆனா நாங்க எப்படி நினைச்சோமோ அதே மாதிரி மார்க் எடுத்து எங்களோட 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 மனசை ஃபுல்லா ஹாப்பி ஃபுல் பண்ணிட்டான்.
இல்லை, நான் வந்து மனசை கொஞ்சம் இது படுத்திக்கிட்டேன். பரவாயில்ல தம்பி ஏதோ ஒரு மார்க் வாங்கினா போதும், பாஸ் ஆனால் போதும், அவனை வந்து எந்த ஒரு நம்ம சொல்லக்கூடாது அப்படின்றத காலையில் கூட ஷார்ட்ஸில் சொல்லியிருப்போம் பார்த்தீங்களா,
இல்ல நானும் அப்படிதான் நினைச்சேன், வர்றது வரட்டும் தான் நினைச்சோம்.
நினச்சோம். பட் வந்து ரிசல்ட்டு
ஆனா எங்களுக்கு இவ்வளவு சந்தோஷத்தை கொடுப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப நன்றி. தீபக் சூப்பரா படிச்சிருக்கேன். எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எல்லா டீச்சர்ஸ் சார்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
இதே மாதிரி காலேஜிலும் தம்பி நீ நல்லா படிக்கணும், நீ வந்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும், அதுக்காக அம்மா அப்பாவோட வாழ்த்துக்கள். எப்பவுமே உன் கூட வந்து நாங்கள் ரெண்டு பேர் எப்பவுமே நிற்போம். அதாவது நீ வந்து தப்பு பண்ணுறப்ப வந்து என்ன சொல்கிறது, உன்னை தட்டி கேட்டால் அடுத்து திருத்துற ஒரு பேரண்ட்டாக இருப்போம்.
தட்டி கேட்போம்.
அதே மாதிரி நீ ஒரு நல்ல விஷயம் பண்ணுறப்போ உன்னை வந்து வாழ்த்தி வழி நடத்தி
தட்டி கொடுக்குற நல்ல ஒரு பேரண்ட்ஸாகவும் இருப்போம். ஓகேவா?
நாங்கள் இருப்போம். ஓகேவா? இப்போ இல்லை, எப்பவுமே
உன்னுடைய வளர்ச்சிக்கு நாங்கள் எப்பவுமே பங்கா இருப்போம். நீ வளர்ந்து நல்லா இருக்கணும், அதே எங்களுடைய.
நீயும் சரி தம்பியும் சரி எப்பவுமே நல்லா இருக்கும்னு. இதே மாதிரி நெக்ஸ்ட் உன்னை பார்த்து தான் தம்பி வந்து வரப்போகிறான்.
ஆமாம்,
ஓகேவா? உனக்கு போட்டி என் தம்பி தான். அண்ணன் இந்த மார்க் எடுத்திருக்கான், அவனோட நல்ல மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தம்பி வருவான்.
மார்க் எடுக்கணும், அவனும் கொஞ்சம் இதாக இருப்பான்.
தம்பி வந்து ஃபோன் பண்ணிட்டான் அண்ணன் என்ன மார்க்குன்னு இன்னும் நாங்கள் சொல்லலை, தம்பிக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். ஓகேவா?
Okay, thank you நல்லா வீடியோ பார்த்ததுக்கு.
okay ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் நல்ல நல்ல சூப்பர் சூப்பர் வீடியோஸ் தான் வரும். ஏன்னா எங்களுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி வரனால சர்ப்ரைஸ் வீடியோஸ்லாம் கொஞ்சம் நிறையா வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் கேட்ட கிஃப்ட்லேருந்து 2 தான் வந்திருக்கு, நான் 5 கிஃப்ட் வரும். ஏத்தங்கம், நீ அப்பாவோட பர்த்டே வரப்போது அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்க போகிறீங்களா?
ம்.
சரிங்களா? எனக்கு மூச்சு வாங்குது. அவங்க சித்தி எல்லாருமே எனக்கு இப்போ ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே நான் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்கும் கூப்பிட்டு சொல்லணும். Okay, பாய்.
Okay, bye.
பாய்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சந்திப்போம். உங்களோட விடைபெறுவது உங்களுக்கு KarthiSaro.
Karthi sir.
பாய்.